அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 29வது பதிவு, பாடல் எண் 29. பொதுவாக ஜோதிடங்கிறது மனித வாழ்க்கையில ஒரு நல்ல நெறியை காட்டக்கூடிய ஒரு அருமையான வாழ்வியல் சாஸ்திரங்கள் அதெல்லாம். இந்த ஜோதிட சாஸ்திரங்கிறது வேதத்தினுடைய அங்கங்களில் ஒன்று. வேதங்களில் மொத்தம் 6 அங்கம்னு சொல்லுவோம், சடாங்கம். அந்த 6 அங்கத்தில் ஒரு அங்கம் இந்த ஜோதிட கலை. சிச்சா, வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், கல்பம், ஜோதிஷம். ஆக இந்த ஜோதிஷங்கிறது 6 அங்கத்தில் ஒன்றுங்கிறது தவிர தலையாய அங்கம். ஜோதிஷம் மூலமாக தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் தத்துவங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது எந்த காலத்தில் செய்யலாம், எந்த காலத்தில் செய்யக்கூடாது, எந்த காரியத்தை செய்வது எந்த காரணத்தினால நிகழுது, எந்த காரியம் தடைப்படுவது என்ன காரணத்தினால தடைப்படுது, எந்த காரியத்துக்குண்டான பலன் கிடைக்காமல் போகுது, அது ஏன், காரணம் என்ன, அதுக்கு எல்லா விளக்கங்களையும் சொல்லக்கூடியது ஜோதிஷம். ஆக இந்த ஜோதிஷத்துல பல சாஸ்திரங்கள் இருக்கு, நூற்றுக்கணக்கான சாஸ்திரங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் புரிஞ்சுக்கணும், பல்வேறு காலகட்டங்களில் நம்முடைய சனாதன தர்மத்தை அழிப்பதற்காக தோன்றிய இந்த சனாதன தர்மத்துக்கு எதிரான சக்திகளினுடைய முயற்சியினால நம்முடைய சாஸ்திரங்கள், நம்முடைய அடையாளங்கள், நம்முடைய வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. ஆக அதையெல்லாம் இன்றைக்குத்தான் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப விழிப்போட இதையெல்லாம் அலசி ஆராய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சோதிட சாஸ்திரத்தினுடைய உண்மைகளை உலகத்தில் இருக்கிற மொத்த மக்கள் தொகையில 85 விழுக்காடுக்கும் மேல சோதிடக்கலையை நம்புகிறார்கள், தேடுகிறார்கள், அறிந்து கொள்ள ஆர்வப்படுகிறார்கள் அப்படிங்கிற உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஜோதிட கலையில தோன்றி இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நூல்கள்ல இந்த ஜாதக அலங்காரங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான நூல். புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிறது அந்த சித்தரனுடைய அனுபவம். போகர் பிரானோடு ஏற்பட்ட தொடர்பின் காரணமாக, இறைவனுடைய சாட்சாத்காரம் அவருக்கு கிடைத்ததனுடைய காரணமாக முழுக்க முழுக்க அவர் தன்னுடைய வாழ்வியல் அனுபவத்தை கொண்டு அந்த பாடல்களை இயற்றியிருக்கிறார். ஆனால் இங்கே இந்த ஜாதக அலங்காரங்கிறது வடமொழி நூல்களை எல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய அனுபவத்தை கலந்து தன்னுடைய கல்வி திறமையினாலே கிடைக்கக்கூடிய தமிழ் புலமை, அந்த புலமையை வெளிப்படுத்தும் முகமாக இந்த பாடல்களெல்லாம் மரபு பாக்களாக இந்த ஜாதக அலங்காரத்தில் வருது. நிறைய பரிபாசை வார்த்தைகளெல்லாம் பொதிந்திருக்கு. இதுக்கு முன்னால் நாம் விளக்கி இருக்கிறோம். ஆக ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த ஜாதகத்துக்கு உரியவனுடைய கர்மா தேறியது. அவன் பூர்வ ஜென்மாக்கள்ல என்னென்ன நற்காரியம் துர்க்காரியம் மூலமாக பாவ புண்ணியத்தை ஈட்டி வந்திருக்கிறான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு டயக்ராம் அந்த ஜாதகம்ங்கிறது. அந்த ஜாதகத்தில் 12 ராசி கட்டம் இருக்கு, அதுக்குள்ள 9 கிரகங்கள் நடமாடுது. இதை வைத்துத்தான் அவனுடைய கர்மாக்கள் என்ன, அவன் பூர்வ ஜென்மாக்களில் என்னென்ன பாவ புண்ணியங்களை ஈட்டி இருக்கிறான், இந்த ஜென்மாவில் அவன் எந்த மாதிரியான நன்மை தீமைகளை அடைவான், அனுபவிப்பான், அது எந்த காலகட்டங்களில் அறுவடையாகும், எல்லாம் இந்த நூல்களில் விளக்கிக்கிட்டு வர்றாங்க. எல்லாம் நாம் அவனுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகத்துக்கு உரியவனுடைய பூர்வ ஜென்ம வினை பயன்களை ஆய்வு பண்ணி எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த மாதிரியான நன்மை தீமை விளையும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய அந்த ஜாதக விளக்கங்களை நம்முடைய ஜோதிட சாஸ்திரங்கள் தெளிவுபடுத்துகின்றன. புலிப்பாணி ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் படித்த உடனே தொழில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு புலிப்பாணி ஜோதிடத்தில் இருக்கும். இங்கே ஜாதக அலங்காரம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அடிப்படை விஷயத்தை ஆரம்பத்திலிருந்து தெளிவுபடுத்திக்கணும். ஜாதக அலங்காரத்தை முழுமையாக கற்றுக்கிட்டவன் நிச்சயமா ஜோதிட மேதையாக, பல ஜோதிடர்களுக்கு வழிகாட்டக்கூடிய முற்றறிஞனாக அவன் விளங்குவான்ங்கிறதுல எல்லளவும் சந்தேகமே கிடையாது. இப்ப இந்த 29வது பாடல், இந்த பாடல்ல அந்த ரிஷப ராசியில இந்த நவ கிரகங்கள், சூரியன்ல இருந்து ராகு கேது முடிய இருக்கக்கூடிய அந்த 9 கிரகங்கள், அதனுடைய அதிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்றோம். மேச ராசியிலையும் சொன்னோம். இப்ப இந்த பாடல்ல ஒரு ஜாதகத்துல அந்த ரிஷப ராசி கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டத்துக்குள்ள எந்தெந்த கிரகம் இருந்தால் அதுக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு, என்ன வலிமை இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான தெளிவான விளக்கத்தை ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் தெளிவாக விளக்குவோம் என்று சொல்லி முதல்ல பாடலை பார்ப்போம். சேசனி புதன் பொன் நட்பு, சீரிய புகரோன் ஆட்சி, தூய்மை சேர் மதியே உச்சம், துர்தரும் பாம்பு நீச்சம், காய்கதிர் பகையே ஆகும், கண்டனர் இடபம் தண்ணி, ஆய்தரும் பொருள்கள் எல்லாம் அறிந்து இனிது உரைக்கலாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. அப்ப அந்த முதலடி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா சேய் சனி புதன் பொன் நட்புங்கிறார். சேய்னா செவ்வாய், சனி, புதன், பொண்ணுன்னா குரு பகவான். அப்ப செவ்வாய், சனி, புதன், குரு இந்த 4 கிரகங்களும் ரிஷப ராசிக்குள்ள புகுந்தாங்கன்னு சொன்னா அவங்க நட்பு பலம் பெறுறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ஜாதகனுக்கு அந்த கிரகங்களினுடைய காரகத்துவங்கள்ல நல்ல பலன்களை அதிகமாக தருவாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து அதே அடியில சீரிய புகரோன் ஆட்சிங்கிறாங்க. புகரோன் அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவானை குறிக்கும். அப்ப ரிஷபத்துக்குள்ள சுக்கிர பகவான் இருந்தா அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறாருன்னு அர்த்தம். ஆட்சி பலம்னா சொந்த வீடு, சுக்கிரனுக்கு ரிஷபம் சொந்த வீடு. வடமொழியில சுயேட்சேத்திரம் அப்படிம்பா, சுயேட்சேத்திரம். அப்ப சுக்கிரன் முழு பலத்தோட எந்த ஒரு ஜாதகனுக்கு ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கிறாரோ அந்த ஜாதகனுக்கு அந்த சுக்கிர பகவான் வழங்கக்கூடிய காரகத்துவ பலன்கள், ஆடம்பர வாழ்க்கை வசதி, ஒத்து போகக்கூடிய இல்லற துணைவி, வீடு வாகனங்கள், வசதி வாய்ப்புகள், ஆடம்பர வாழ்க்கை வசதிகள் எல்லாத்தையும் சுக்கிர பகவான் அந்த ஜாதகனுக்கு முழுமையாக வழங்குவாங்க அப்படின்னு அர்த்தம். ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தா அந்த சுக்கிரனுடைய தசகாலமோ புத்தி காலமோ அந்தர காலமோ சூட்சம அந்தர காலமோ பிராண சூட்சம அந்தர காலமோ நடக்கிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு அந்த சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய முழு பலமும் முழு பயனும் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்த ரெண்டாவது அடியில் வரும்போது தூய்மை சேர் மதியே உச்சம். மதின்னு சொன்னால் சந்திர பகவானை குறிக்கும். அப்போ ரிஷபத்துக்குள்ள சந்திரன் இருந்தா சந்திரன் உச்ச பலம் பெற்று இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப சந்திரனுடைய காரகத்துவ பலன்கள் முழுமையா நல்ல மனோதிடம், நல்ல புத்திசாலித்தனம், நல்ல எண்ணங்கள், பெண்களால் ஆதாயம், தாயாருக்கு நீடித்த ஆயுள் பலம், ஆயுள் ஆரோக்கியம் எல்லாம் அந்த ஜாதகனுக்கும் கிடைக்கும், அந்த ஜாதகனுடைய தாயாருக்கும் கிடைக்கும். சந்திரன் தாய் காரக கிரகம்னு சொல்லுவாங்க. அடுத்து துர்தரும் பாம்பே நீச்சம்னு சொல்றாங்க. துர்தரும் அப்படின்னு சொன்னா தீய செயல்களை செய்யக்கூடிய அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு ஜாதகனுக்கு ராகுவோ கேதுவோ ரிஷபத்தில் இருக்கோ அந்த ஜாதகனுக்கு அந்த ராகுனாலையும் கேதுவினாலையும் துஷ்ட பலன்கள், கெடுதலான பலன்கள். அதனாலதான் துர்தரும் பாம்பு அங்கே நீச்சம் ஆகிறது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு ஒரு சூத்திரம் இருக்கு. அந்த சூத்திரம் இதுக்கு பயன்படும். ராகுவோ கேதுவோ ரிஷபத்தில் இருந்து தசையோ புத்தியோ அந்தரமோ நடத்துகிற காலத்தில் அந்த ராகு கேதுவினால கிடைக்கக்கூடிய கெடுதலான பலன்கள் கிடைக்காது. அந்த ஜாதகனுக்கு அந்த ராகுவும் கேதுவும் சுக்கிரன் என்ன மாதிரி நல்ல பலன்களை தருமோ அதே நல்ல பலன்களை ராகுவும் கேதுவும் தரும் அப்படின்னு. அடுத்து நாம மூணாவது அடிக்கு போகும்போது காய்கதிர் பகையே ஆகும். பொதுவாக ரிஷபராசிக்கு அங்கே சூரியன் இருந்தால் பகை வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அப்ப பகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த ராசி கட்டத்தினால ஜாதகனுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கணுமோ அதை கிடைக்க விடாம அதுக்கு நேர் எதிர்மாறான கெடுதலான பலன்களையே ஜாதகனுக்கு வழங்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் காய்கதிர் பகையே ஆகும் அப்படிங்கிற. காய்னா காயக்கூடிய, அனல் கக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். ஆக அந்த சூரியன் ரிஷபத்துல ஒரு ஜாதகனுக்கு இருந்தால் அந்த சூரிய பகவானால் ஜாதகனுக்கு தீய பலன்கள் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத சூட்சமமா அவங்க பகை வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஜாதக அலங்காரம் சுட்டி காட்டு. அடுத்த அதே அடியில அடுத்த வரி, கண்டனர் இடபம் தன்னில் இந்த மாதிரி உண்மைகளை அந்த ரிஷபத்தில் எந்தெந்த கிரகங்கள் நட்பு, எந்த கிரகம் ஆட்சி, எந்த கிரகம் நீச்சம், எந்த கிரகம் பகை அப்படிங்கிற இந்த உண்மைகளை நம்முடைய முன்னோர்கள், ஜோதிட மேதைகள், சோதிட சாஸ்திரிகள், வேதமறிந்த வித்தகர்கள் கண்டுள்ளனர், அனுபவத்தால் கண்டு அனுபவித்து நமக்கு சொல்லியுள்ளனர் அப்படின்னு அர்த்தம். அடுத்த இறுதி அடிக்கு போகும்போது ஆயுதரு பொருள்கள் எல்லாம் அறிந்து இனிது உரைக்கலாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறாங்க. ஆயுதரு பொருள்கள் இங்கே சொல்லி இருக்கிற இந்த உண்மைகள் எல்லாம் நடைமுறையில் ஒத்து வருகிறதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி நல்ல முறையில் அறிந்து தன்னை நாடி வந்திருக்கிற ஜாதகர்களுக்கு நல்வழி காட்டி எடுத்து உரைக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஜாதக அலங்காரம் இந்த 29வது பாடலிலே நிறைவு செய்திருக்கிறது என்று சொல்லி, இனி அடுத்து 30வது பாடல். மிதுனத்தில் இந்த நவக்கிரகங்கள் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை எந்த நிலையிலே இருந்து நடத்துகின்றன அப்படிங்கிற உண்மையை பார்ப்பதற்கு தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாகவும் லைக் செய்வதன் மூலமாகவும் ஷேர் செய்வதன் மூலமாகவும் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.